குரு மாணவர். இன்றைக்கு பவுல் திமோத்தேயு என்ற ஒருவரை காண்கின்றார். அங்கு கண்டு அவருக்கு சில செயல்களை செய்து தன்னோடு அழைத்து செல்கின்றார். இதை நமது சிந்தனை பொருளாக எடுத்துக்கொண்டு நாம் தியானிக்கப் போகின்றோம். அங்கு திமோத்தேயுவை காண்கின்றார். காண்கின்ற பொழுது அவரது விசுவாசமும் செயல்பாடுகளும் பவுலுக்கு பிடித்து போகின்றது. ஏனென்று கேட்டால் அவர் மிகவும் நல்லவராக தென்படுகின்றார். பின்பு அவரது குடும்பத்தாரை பற்றி பார்க்கின்றார். அவரது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் ஒரு யூத பெண், தந்தை ஒரு கிரேக்கம் தழுவியவர். இரண்டு பேருமே நல்லவர்களாக தெரிகின்றார்கள். அதற்கு பிற்பாடு என்ன செய்கின்றார்? அவருக்கு திருமுழுக்கு கொடுத்து சீடராக மாற்றி தன்னோடு அழைத்து சென்று பயிற்சியை அளிக்கின்றார். பயிற்சியை அளித்த பிற்பாடு திமோத்தேயுவும் இயேசு கிறிஸ்துவின் உண்மையான சீடராக மாறி, பவுல் வழியாக சீடராக மாறி நற்செய்தி அறிவித்து தனது இன்னுயிரையும் திருச்சபைக்காகவும் கடவுளுக்காகவும் தந்தார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, குருத்துவ மாணவர்களை அழைப்பது என்பதும் இப்படித்தான் இன்று வரை நடைபெற்று வருகின்றது. முதலில் அந்த மாணவரின் நடவடிக்கைகள் சரியாக இருக்கின்றதா என்பதை குருமட அதிபர் ஆராய்ந்து அறிகின்றார். அந்த ஆராய்ச்சி பங்கு குருவின் வழியாகவும் நடக்கின்றது. அதற்கு பிற்பாடு அந்த மாணவரின் குடும்ப பண்புகள் எப்படி இருக்கின்றது, தாய் தந்தை எப்படி இருக்கின்றார்கள், அவர்கள் உண்மையான விசுவாசத்தில் இருக்கின்றார்களா, அவர்களது ஒழுக்கமான வாழ்க்கை பற்றியெல்லாம் அவர்கள் பார்க்கின்றார்கள். அதற்கு பிற்பாடு அந்த குருமட மாணவரை குருமடத்தில் தேர்ந்து கொள்கின்றார்கள். அதற்கு பிற்பாடு பயிற்சி அளிக்கின்றார்கள். அதற்கு பிற்பாடு அவரது குணநலன்களை பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்த பிற்பாடு தான் அவருக்கு குருத்துவ பட்டத்தை ஆயர் அவர்கள் வழங்குகின்றார். இந்த நடைமுறையெல்லாம் 2025 ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்கிறது என்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு மாணவரை எடுத்தார்கள், குருவாக ஆக்கினார்கள் என்பது அல்ல. பவுல் எவ்வளவு அழகாக இதையெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார் பார்த்தீர்களா? ஆகவே இந்த நாளில் திமோத்தேயு என்னும் குருமானவரை நமக்கு கடவுள் காட்டியிருப்பதால் குருமட மாணவர்களுக்காக ஜெபிப்போம்.